ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு குட்டி குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன நாங்கள் செஞ்சோம் அப்படின்னா, கச்சாயம் அப்படின்ற ஒரு ஸ்வீட் தான் செஞ்சோம், சரிங்களா? அதுக்கு என்னென்னலாம் நான் எடுத்தேன் அப்படின்னா, 3 வாழைப்பழம் எடுத்து நல்லா மசிச்சுக்கிட்டு 1 கப் கோதுமை மாவு போட்டேன், 2 பிஞ்சு சோடா உப்பு போட்டேன், அதுக்கப்புறம் 1 பிஞ்சு சால்ட்டு போட்டேன். எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஏலக்காய் பொடி இருந்தால் ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க, இல்லைன்னா என்கிட்ட இல்லாததுனால நான் ஏலக்காவை தட்டி போட்டுக்கிட்டேன். 1 கப் மாவுக்கு 3/4 கப் சர்க்கரைன்ற அளவுக்கு நான் எடுத்தேன், சரிங்களா? உங்களுக்கு ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி ஊற்றி அதை ஒரு பேட்டர், ஒரு திக் பேட்டராக மாவு மாதிரி நல்லா வந்துட்டு பனைஞ்சிக்க போகிறோம். இது நல்லா இருக்கும், வாழைப்பழம் டேஸ்ட்டும் உங்களுக்கு வரும், குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, சரிங்களா? கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதை நீங்கள் செஞ்சு கொடுங்க. நல்லா பனைஞ்சிட்டு நல்லா இந்த மாதிரி இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து எண்ணெயில் போடும்போது அது நல்லா புஷ்ஷுன்னு வரும். ஸோ அதனால தான் அந்த மாதிரி வந்து பனைஞ்சிக்கிறோன்னு சொல்கிறோம். கடாயில் எண்ணெய் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஒரு பால்ஸாக நீங்கள் எடுத்து விடணும், சரிங்களா? ஒரு ஒரு பால்ஸாக நல்லா பொரிஞ்சு வரும். பொன்னிறமாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா எடுத்து நீங்கள் சூடாக சர்வ் பண்ணலாம். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நாங்கள் இதை ஏன் செஞ்சோன்னா, மாலை நேரம் மழை வந்துருச்சு, சரி நல்லா சூடாக நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்லாம், குழந்தைங்களும் நல்லா சாப்பிட்ணுன்றதுனால இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஒரு கச்சாயம் போண்டாவை நாங்கள் வீட்டில் செஞ்சோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். சரியா நண்பர்களே, எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். உங்களுடன் இணைந்து பேசுவது SARO16 Saranya. பாய் மக்களே.